الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم وفي الفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كل نفس ذائقة الموت وإنما توفون أجوركم يوم القيامة فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன்னுடைய திருமறையினுடைய வசனங்களிலே மரணத்தை பற்றி ஒரு வசனம் சொல்லுகின்றான். அதிலே ஒவ்வொரு ஆன்மாவும் மரணத்தை ருசித்தே தீரும் என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். அதாவது எதற்கெல்லாம் உயிர் இருக்குமோ அதுவெல்லாம் மரணத்தை சுவைக்கும் என்று அல்லாஹ் சொல்கின்றான். குல்லு நஃப்ஸின் தாய்கத்துல் மௌத், ஒவ்வொரு ஆன்மாவும் மரணத்தை ருசித்தே தீரும். வ இன்னமா துவஃபௌன உஜூரக்கும் யௌமுல் கியாமா, எனினும் உங்களுடைய செயல்களுக்குரிய கூலிகளை நீங்கள் முழுமையாக அடைவது மறுமை நாளில்தான். எனவே அந்நாளில் எவர் நரக நெருப்பிலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டு சொர்க்கத்திலே நுழைவிக்கப்படுகின்றாரோ அவர் நிச்சயமாக பெரும் பாக்கியத்தை அடைந்து விட்டார். இவ்வுலக வாழ்க்கை மயக்கக்கூடிய அற்ப இன்பத்தை தவிர வேறில்லை என்று இந்த வசனத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், அக்ஸிரு திக்ர ஹாதிமில் லத்தாத் யானி அல் மௌத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆசைகளை இல்லாமல் ஆக்குவதை அதிகம் நீங்கள் நினையுங்கள், அதாவது மரணத்தை நினையுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த நபி வழியிலிருந்து நாம் விளங்க வேண்டிய இன்னொரு செய்தி, இந்த உலக வாழ்க்கை என்பது நிரந்தரமானது அல்ல. ஒரு நாள் நாமும் இந்த உலகத்தை விட்டு பிரியத்தான் போகிறோம். அப்படி பிரியும் போது இறை பொருத்தத்தோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஷஃபாஅத்திற்கு உரித்தானவர்களாக நாம் பயணப்பட வேண்டும். அதுதான் இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லாமல் சொல்லக்கூடிய செய்தியாக இருக்கிறது. குர்ஆனும் இதே செய்தியைத்தான் சொல்லுகிறது. யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வான்தும் முஸ்லிமோன் என்ற இந்த இறைவசனத்திலே, நம்பிக்கையாளர்களே, நீங்கள் அல்லாஹுவை அவனுக்கு பயப்பட வேண்டிய முறைப்படி உண்மையாக பயப்படுங்கள். முற்றிலும் அவனுக்கு வழிபட்டவர்களாக முஸ்லிம்களாகவே தவிர நீங்கள் மௌத்தாக வேண்டாம் என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே சொல்லுகின்றான். சிறந்த மரணம் என்பது இறை பொருத்தம் பெற்ற மரணம் என்பதுதான் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி முஸ்லீமாக மரணிப்பதுதான், ஈமானோடு மரணிப்பதுதான் சிறந்த மரணமாக பார்க்கப்படுகிறார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நீங்கள் முஸ்லீமாகவே தவிர மரணிக்க வேண்டாம் என்று இந்த வசனத்திலே சொல்லுகின்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், உங்களில் யாருமே மரணத்திற்கு ஆசைப்பட வேண்டாம். மரணம் வருவதற்கு முன்னர் அல்லாஹ்விடத்திலே மரணத்தை வேண்டி துவா கேட்க வேண்டாம். உங்களில் ஒருவர் மௌத்தாகிவிட்டால் அவருடைய அமல்கள் துண்டிக்கப்பட்டுவிடும். ஒரு மூமினுடைய ஆயுளை நல்ல காரியங்கள் தான் நீட்டி வைக்கும். ஆக நாம் நீண்ட காலம் வாழ்வதற்கான அடையாளமே, அங்கீகாரமே நல்ல அமல்கள் செய்வது. நல்ல அமல்கள் தொடர்ந்து செய்வதன் அடையாளமே நல்ல மரணத்தை நமக்கு தரும். ரப்புல் ஆலமீன் அப்பேற்பட்ட மரணத்தை நமக்கு நல்ல அமல்களின் மூலமாக வழங்குவான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சிறந்த மரணம் எது என்று பார்க்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதா அராத அல்லாஹு பி அப்தின் ஹைரன் இஸ்தாமலஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹு தாலா ஒரு அடியானுக்கு நலவை நாடினால் அவனை நல்ல அமல்கள் செய்ய வைப்பான். சஹாபாக்கள் கேட்டார்கள், யார சொல்லலாம், எவ்வாறு நல்ல அமல்கள் செய்ய வைப்பான்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த அடியானுக்கு மௌத்துக்கு முன்னால் சாலிகான அமல் செய்வதற்குரிய தௌஃபீக்கை வழங்குவான். ஆக வாழும் வாழ்க்கை இறை பொருத்தம் பெற்றதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி இருக்க வேண்டும். அல்லாஹ் நம்முடைய மரணமும் இறை பொருத்தம் பெற்றதாக அமைய வேண்டும். அதற்காக இந்த உலகத்திலே நாம் நிறைய முயற்சிகள் செய்ய வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அத்துன்யா மஸ்ரஅத்துல் ஆஹிரா. இந்த உலகம் என்பது மறுமையினுடைய விளைநிலமாக இருக்கிறது. இந்த உலகத்திலே வாழும்போது எதை நாம் விதைக்கிறோமோ அதைத்தான் மறுமையிலே அறுவடை செய்து கொள்வோம் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அழகாக கற்றுத்தருகின்றார்கள். ஆக மஸ்ரஅத்துல் ஆஹிரா என்ற இந்த துன்யாவை நம்முடைய நிரந்தர வாழ்விடமாக நாம் கருதி கொள்ளக்கூடாது.
ஒரு பாடல், இஸ்லாமிய பாடலில் வரக்கூடிய வரிகள்: கருவூரிலிருந்து புறப்படுவான், கொஞ்சம் களைப்பாக இங்கே தங்கிடுவான், உறவோடு உரிமைகள் கொண்டாடுவான், பிறகு ஒருவருக்கும் சொல்லாமல் ஓடிடுவான் என்ற வரிகளை கொண்டது. இது எவ்வளவு ஆழமான கருத்துக்களை நமக்கு சொல்லுகிறது. தாயின் கருவறையிலிருந்து குழந்தையாக புறப்படக்கூடிய இந்த மனிதன் கொஞ்சம் களைப்புக்காக ஓய்வெடுக்கக்கூடிய இடமாக இந்த உலகத்திலே வாழ்வான். உறவுகளுக்கு மத்தியிலே உரிமை கொண்டாடுவான். என்னுடைய மனைவி, என்னுடைய குழந்தைகள், என்னுடைய தாய் தகப்பன், என்னுடைய சகோதரர், அல்லது நான் பெற்ற குழந்தைகள் என்னுடைய செல்வம் என்றெல்லாம் உரிமைகள் கொண்டாடுவான். திடீரென ஒரு நாள் யாருக்குமே சொல்லாமல் மௌத்தா போய்விடுவான் என்ற அழகிய கருத்தை சொல்லக்கூடிய இந்த வரிகள் நமக்கு மிகப்பெரிய மரணத்தினுடைய சிந்தனைகளை தருகிறது. எனவே எவ்வளவுதான் இந்த உலகத்திலே நாம் எவ்வளவு நெருங்கிய உறவினரோடு உறவு கொண்டாடினாலும், நம்முடைய மனைவியோடு அல்லது மக்களோடு, தாய் தந்தையரோடு, நம்முடைய குழந்தைகளோடு எவ்வளவு உறவு கொண்டாடினாலும் திடீரென யாருக்கும் சொல்லாமல் ஒரு நாள் நம்மை மரணம் வந்துதான் தீரும். சொல்லாமல் நாம் மரணிக்கத்தான் போகிறோம். அந்த மரணத்திற்கு முன்னால் வாழும் காலத்தில், சிறிது காலம் வாழக்கூடிய காலத்தில் நாம் மற்றவர்களுக்கு பிரயோஜனமானவர்களாக, நம்முடைய மறுமைக்கு பிரயோஜனமான வாழ்க்கையாக வாழ வேண்டும் என்பதைத்தான் திருக்குரானும் ஹதீஸும் நமக்கு சொல்லுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், உமூரு உம்மத்தி மா பைன சித்தீன வசபைன். இது மாதிரி நிறைய ஹதீஸ்களுடைய அறிவிப்புகள் வருகிறது. அதாவது என்னுடைய உம்மத்தினுடைய ஆயுட்காலம் என்பது 60க்கும் 70க்கும் மத்தியில் இருக்கிறார். 60 வயது, 70 வயது. இந்த 60 வயது அல்லது 70 வயது, உதாரணத்திற்கு 70 வயது என்று நாம் எடுத்துக்கொண்டால் கூட கிட்டத்தட்ட குழந்தை பருவம், ஒரு விவரம் தெரியக்கூடிய வயது வரும் வரையிலும், ஒரு 12-13 வயது வரையிலும் நாம் எந்த ஒரு நல்லவங்களும் பெரிதாக செய்துவிட முடியாது, அல்லது அவைகள் நமக்கு பெரும் பிரயோஜனத்தையும் தரப்போவது இல்லை. அந்த ஒரு 13 வருட காலம் என்பது குழந்தை பருவத்தோடு சென்று விடுகிறார். நாம் எப்போது பாலிகாகிறோமோ, குறிப்பாக 15 வயதிலிருந்து தொடங்கக்கூடிய அந்த 70 வயதிற்கு மத்தியில் உண்டான அந்த வாழ்க்கை, உதாரணத்திற்கு அந்த வாழ்க்கை அதுதான் நமக்கு பிரயோஜனத்தை தரக்கூடியது. அந்த குறிப்பிட்ட ஒரு கொஞ்ச காலம், ஒரு 60 வருடம் நாம் வாழ்கிறோம் என்று சொன்னால், அந்த 60 வருட வாழ்க்கை பின்பு நமக்கு மறுமைக்கு உதவக்கூடியதாக இருக்க வேண்டும். அந்த அளவிற்கு நாம் வாழ வேண்டும் என்பதை நமக்கு மார்க்கம் கற்றுத்தருகிறார். ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்விடத்திலே இப்படி பிரார்த்தனை செய்கின்றார்கள்: யா அல்லாஹ், உன்னுடைய பாதையிலே மரணிக்கக்கூடிய ஷஹாதத் என்கிற உயர்ந்த அந்தஸ்தை எனக்கு கொடு. மேலும் என்னுடைய மௌத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஊரிலே எனக்கு என்னுடைய மௌத்தை ஆக்கு என்று இந்த இரண்டு துவாவை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செய்வார்கள். இந்த இரண்டு துவாவுமே அவர்களுக்கு கபூலாக்கப்பட்டது.
திருக்குரானில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், வலை யுஅகிர் அல்லாஹு நஃப்ஸன் இதா ஜா அஜலுஹா வல்லாஹு கபீரும் பிமா தாமலூன். எந்த ஒரு ஆத்மாவும் அதனுடைய தவணை மௌத்து நேரம் வந்துவிட்டால் நிச்சயமாக அல்லாஹ் அதனை பிற்படுத்த மாட்டான். நீங்கள் செய்பவற்றை அல்லாஹ் தஆலா மிகவும் நன்கு அறிந்தவனாக இருக்கிறான். எனவே நமக்கான தவணை என்பது எழுதப்பட்டிருக்கிறது. அந்த தவணை வந்தால் கொஞ்சமும் கூட அல்லாஹ் தஆலா அதை பிற்படுத்தப் போவது இல்லை. எனவே அதற்கு முன்பதாகவே நாம் நல்லறங்கள் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு செய்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த மரணம் நமக்கு சொல்லக்கூடிய செய்திகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தரக்து ஃபீக்கும் வாயிதீன் நாத்திகன் வ சாமித்தன் ஃபன்னாத்திகு அல் குர்ஆன் வ சாமித்துல் மௌத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களிடத்திலே ரெண்டு உபதேசிகளை நான் விட்டு செல்கின்றேன். அந்த ஒரு உபதேசி பேசக்கூடியது, இன்னொரு உபதேசி பேசாமல் இருக்க, மௌனமாக இருக்கக்கூடியது. பேசக்கூடிய உபதேசி எது என்று சொன்னால் திருக்குர்ஆன். திருக்குர்ஆன் என்பது நமக்கான மிகவும் அழகான உபதேசம் செய்யக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அதிலிருந்து நாம் பெற வேண்டிய படிப்பினைகள் நிறைய இருக்கிறது. நமக்கான வாழ்க்கையின் படிப்பினைகள் நிறைய இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையை எப்படி அமைத்து கொள்ள வேண்டும் என்ற நிறைய படிப்பினைகள் அதில் வரலாறுகளாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி பேசாத மௌனமான உபதேசம் என்பது அல் மௌத், மரணம். இந்த இரண்டு விஷயத்தையும் உங்களுக்கு சிறந்த உபதேசியாக நான் விட்டுச் செல்கிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆகவே மரணம் என்பது நமக்கான ஒரு உபதேசி, எதையோ நமக்கு உபதேசம் செய்கிறது. ஒரு நாள் நானும் இப்படித்தான் மரணிப்பேன், இப்படித்தான் என்னையும் 2 நாட்களுக்குள் அல்லது ஒரு நாளில் மறந்து போகக்கூடியவர்களாக இந்த மக்கள் இருப்பார்கள் என்பதை நமக்கு அந்த மரணம் உணர்த்துகிறது. எவ்வளவு சிறிய வயதிலே மரணம் நம்மை வந்தடைந்தாலும் நம்முடைய சொந்த பந்தங்கள் நம்மை ஒரு 40 நாட்கள் நினைவு வைத்திருப்பது கூட சந்தேகமாகத்தான் இன்றைய காலத்தில் இருக்கிறார். அந்த அளவிற்கு நம்முடைய மரணம் என்பது நமக்கு அழகிய உபதேசமாக இருக்கிறது. ஹஜரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களோடு இருக்கும்போது சில கோடுகளை வரைந்தார்கள். அந்த கோடு மனிதனுடைய ஆசை, இதற்கு அருகிலே இருக்கிற கோடு மனிதனுடைய தவணை, மரணம். மனிதன் ஆசையின் பக்கம் போய்கொண்டிருக்கிற வேளையிலே மரணம் அவனை நெருங்கி விடுகின்றது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த நபிமொழி மூலமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு செய்திதான், நாம் நல்ல அமல்களை நிறைய செய்ய வேண்டும், இறை பொருத்தம் பெறக்கூடிய வாழ்வை வாழ வேண்டும். அப்போதுதான் நாம் ஆசைப்படக்கூடிய விஷயமும் நமக்கு கிடைக்கும், ஈமானிய மரணமும் நமக்கு கிடைக்கும்.
அல்லாமா குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு செய்தியை சொல்கின்றார்கள். சில இறைநேசர்களிடத்தில் சபையிலே முன்வைக்கப்பட்ட கேள்வி, உபதேசங்களிலே சிறந்த உபதேசம் எது என்று கேட்கப்படும் போது அந்த இறைநேசர்கள் சொன்ன வார்த்தை, ஜனாசாக்களை பார்ப்பதுதான் சிறந்த உபதேசம். அதாவது நல்ல மரணமாக இருந்தால், நம்மோடு வாழக்கூடிய சமயத்திலே நல்லவராக இருந்து மரணித்தவராக இருந்தால் அதை பார்த்து இவரை போல் என்னுடைய மரணம் இருக்க வேண்டும், ஒரு நாள் என்னை பற்றி மக்கள் பேசப்பட வேண்டும், இவரை போல் சிறந்த மரணத்தை அல்லாஹ் எனக்கு தர வேண்டும் என்று நாம் ஆசை கொள்ள வேண்டும். அதே மாதிரி அந்த பார்க்கக்கூடிய ஜனாசா நம்மோடு வாழக்கூடிய சமயத்தில் கெட்ட நபராக வாழ்ந்து மரணித்த மரணமாக இருக்குமேயானால் அந்த மரணத்தை பார்த்து இதுபோல மோசமான மரணத்தை விட்டும் யா அல்லாஹ் எனக்கு பாதுகாப்பு கொடு என்று அல்லாஹ்விடத்தில் நாம் துவா செய்ய வேண்டும் என்று இறைநேச செல்வர்கள் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். சிறந்த மரணம் எது? ஹசரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், நாங்கள் தபூக்கு போரின் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்தோம். அப்போது என்றைக்கும் உதயமாகாத அளவிற்கு பிரகாசமாக சூரியன் உதித்தது. அந்த சமயத்திலே ஹசரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகை தந்தார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து, ஜிப்ரீலே, என்ன இது, என்றைக்கும் இல்லாமல் இவ்வளவு பிரகாசமாக சூரியன் உதித்திருக்கிறது, என்ன காரணம் என்று கேட்டபோது, யா ரசூலல்லாஹ், இன்றைய தினத்திலே தங்களுடைய தோழர் முஆவியா இப்னு முஸ்னி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவிலே மரணித்து விட்டார். அன்னாரின் ஜனாசாவிலே கலந்து கொள்வதற்காக வேண்டி அன்னாருக்கு ஜனாசா தொலை வைப்பதற்காக 70,000 மலக்குமார்கள் வந்திருக்கிறார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு எதனால் இந்த அந்தஸ்தை பெற்றுக்கொண்டார் என்று கேட்டார்கள். அதற்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், அவர் அதிகமாக குல் ஹுவல்லாஹு அஹது சூராவை ஓதிய காரணத்தினால் இரவிலும் பகலிலும் நிற்கும் போதும் நடக்கும் போதும் எல்லா நிலையிலும் அவர் சூரத்துல் இஹ்லாஸ் என்ற குல் ஹுவல்லாஹு அஹது சூராவை ஓதினார். அந்த சூறாவை அதிகம் நேசித்தார். எனவே அவருக்கு இந்த சிறப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தந்திருக்கிறான் என்று ஹஸரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதிலளித்தார்கள். இந்த ஹதீஸு பைஹக்கியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, பிதாயா வன் நிஹாயாவிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்பேற்பட்ட வரலாற்று நிகழ்வை நாம் கொஞ்சம் யோசிக்க வேண்டும். சிறந்த மரணம் என்பது இப்படித்தான் நமக்கு கிடைக்கும். வெறும் சிறிய சூறா, கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது என்று சொல்வார்களே, அது மாதிரி சிறிய சூறாவாக இருந்தாலும் அதன் மீது கொண்ட பேராசை, அதன் மீது கொண்ட ஆவல், அதை அதிகம் ஓதியதன் காரணமாக ஹசரத் முஆவியா ரதியல்லாஹு அவர்களுக்கு மிகப்பெரிய பாக்கியம் கிடைத்திருக்கிறது என்பதை நமக்கு ஒரு அழகிய உபதேசமாக இந்த ஹதீஸ் சொல்லுகிறது. பெருமானா ஸல்லல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், மன்கான ஆஹிரு கலாமிஹி லா இலாஹ இல்லல்லாஹ் தஹலல் ஜன்னா. யாருடைய கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் என்று இருக்குமோ அவர் சுவனம் நுழைவார். இந்த வார்த்தைக்கு ஏற்ற வாழ்க்கையை வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிய வேண்டும். நம்முடைய கடைசி வார்த்தையும் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்பதாக அமைய வேண்டும் என்ற துஆவோடு நிறைவு செய்கிறேன். வாஹு தவானா அனிஹுல்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.